ஆம் ஆத்மியினுடைய கெஜ்ரிவால் மற்றும் சஞ்சய் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு தலைவர்கள் குஜராத் பல்கலைக்கழகத்தில் மோடியினுடைய அந்த பட்டத்தை பார்ப்பதற்காக அல்லது அந்த சான்றிதழ்களை பார்ப்பதற்காக தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க. உடனடியாக குஜராத் பல்கலைக்கழகம்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். பாஜகவினர் சொல்லிக் கொள்வது தங்களுடைய மிகப்பெரிய தலைவரான பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் டெல்லி பல்கலைக்கழகத்திலிருந்து பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸில் பட்டம் பெற்றிருக்கிறார் என்றும், அதன் பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் மாஸ்டர்ஸ் ஆஃப் ஆர்ட்ஸ் குஜராத் பல்கலைக்கழகத்திலிருந்து பட்டம் பெற்றதாகவும் கூறிக்கொள்கிறார்கள். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சந்தேகமான ஒரு விஷயத்தை ஆராய்வதற்காக ஆம் ஆத்மியினுடைய கெஜ்ரிவால் மற்றும் சஞ்சய் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு தலைவர்கள் குஜராத் பல்கலைக்கழகத்தில் மோடியினுடைய அந்த பட்டத்தை பார்ப்பதற்காக அல்லது அந்த சான்றிதழ்களை பார்ப்பதற்காக தகவல் அறியும் சட்டத்தின் கீழ் ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க. உடனடியாக குஜராத் பல்கலைக்கழகம் நரேந்திர மோடியை அவதூறாக பேசிவிட்டனர் என்று கூறி ஒரு வழக்கை தொடர்கிறார்கள். இந்த வழக்கு குஜராத் நீதிமன்றத்தில் போய்கொண்டிருக்கிறது. சஞ்சய் சிங் இப்போது புதிதாக ஒரு வழக்கை அல்லது புதிதாக ஒரு மனுவை உச்ச நீதிமன்றத்தில் அனுப்பி வைத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, எப்படியாவது இந்த வழக்கை குஜராத்திற்கு வெளியே உள்ள ஏதாவது ஒரு நீதிமன்றங்களில் மாற்றி தர வேண்டும் அப்படிங்கிறது தான் உச்ச நீதிமன்றத்தில் சஞ்சய் சிங் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மனு. இந்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி குஜராத் நீதிமன்றத்திற்கு நான்கு வார கால அவகாசம் கொடுத்திருக்கிறது. உடனடியாக இந்த மனுவில் ஏதாவது உடனடியாக தீர்ப்பு வழங்கியாக வேண்டும், இதனை தீர விசாரித்து இதன் பின்னணி இருக்கக்கூடிய கதை என்ன என்பதை ஆராய்ந்து உடனடியாக தீர்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது. இப்போது இந்த சஞ்சய் சிங் அப்படிங்கிறவங்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிறவங்க டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். சஞ்சய் சிங் அப்படிங்கிறவர் தற்போது ஜெயிலில் இருக்கிறார்கள். அதாவது டெல்லியில் நடந்த மதுபான ஊழல் வழக்கில் கைதாகி சஞ்சய் சிங் தற்போது வந்து ஜெயிலுக்குள்ளாக இருக்கிறார். அவருக்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த அவதூறு வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் அல்லது இதை குஜராத் நீதிமன்றங்களிலிருந்து மாற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அவருடைய கோரிக்கை. அதனை தள்ளுபடி செய்துவிட்டு தற்போது உச்ச நீதிமன்றம் நான்கு வார கால அவகாசம் கொடுத்திருக்கிறது குஜராத் உயர் நீதிமன்றத்திற்கு. இப்போது சஞ்சய் சிங் மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய வக்கீல்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த அவதூறு வழக்கு எதற்காக போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சஞ்சய் சிங் அப்படிங்கிறவரோ அரவிந்த் கெஜ்ரிவாலோ குஜராத் பல்கலைக்கழகத்திடம் நரேந்திர மோடியை பற்றி எந்த ஒரு அவதூறான விஷயத்தை பற்றி அவர்கள் பேசவே இல்லை. ஆனால் அவர்கள் பேசியதாக கூறி அவதூறு வழக்கு பதியப்பட்டு இவர்கள் தண்டிக்கப்பட்டால், இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டால் அவர்களுடைய எம்பி பதவி பறிக்கப்படும். குறிப்பாக சஞ்சய் சிங்கினுடைய எம்பி பதவி பறிக்கப்படும். இதனை காரணம் காட்டிதான் இந்த வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அவர்களுடைய வக்கீல்கள் சொல்லிக் கொள்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு ராகுல் காந்தியினுடைய விஷயத்தில் இதே போன்றுதான் அவதூறு பேசினார் என்று கூறி இரண்டு வருடங்கள் அவருக்கு சிறை தண்டனை வழங்கி எம்பி பதவியை பறித்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த வீடையும் பறித்திருந்தனர். தற்போது மீண்டும் அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வந்து ராகுல் காந்திக்கு வழங்கப்பட்ட நீதி மிகப்பெரிய மோசமான ஒன்று என்று கூறி அதனை ரத்து செய்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இப்படியெல்லாம் இருந்தபோது இதே போன்ற ஒரு விஷயத்தை தான் மீண்டும் சஞ்சய் சிங்கின் மீதும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மீதும் முன்வைக்க பார்க்கிறார்கள். இது எப்படி பாஜகவினரால் சாத்தியமாகுமா? குஜராத் உயர் நீதிமன்றம் இதில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது? உண்மையிலேயே நரேந்திர மோடி அவர்கள் பட்டம் பெற்றிருக்கிறாரா? குறிப்பாக மாஸ்டர் ஆஃப் ஆர்ட்ஸ் மற்றும் பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எண்பத்தி மூன்று காலகட்டங்களில் இவர் அதனை படித்து பட்டம் பெற்றிருக்கிறாரா என்கின்ற சந்தேகம் இன்று வரையிலும் அது நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.